மார்ச் மாதத்துல நிறைய ஒரு வழிகளுக்கு வேதனைகளுக்கும் விடிவு காலம் அப்படின்ற கூடிய ஒரு வெளிச்சமான ஒரு அமைப்பு இந்த மார்ச் மாதத்துல இருக்க போகுது மார்ச் மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது ஒரு அக்கௌண்டிங் இயர் எண்ட் ஆகக்கூடிய ஒரு தருணம் ஆனா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு ஞாபகம் வரும் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையே முடிய போகுதோ என்னவோ இந்த மார்ச் மாதத்துல அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் அதிகப்படியாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் ஒரு வழி ஆக்கிட்டாரு கும்பராசி என்பர்களை விடாம இருக்காங்க பழி வாங்கினாரு அதிகப்படியான ஒரு ஆசைகளாக இருந்தவர்கள் அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு மேல இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்க அடுத்து பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் நினைச்சவங்க அதாவது இந்த வேலையே நல்லா இருந்திருக்கும் நான் நல்ல ஒரு வேலையை பார்க்கலாமா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா இந்த வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறமா வேலையை தேடினவங்களுக்கு மனநிலையை பொறுத்து அவர்களுடைய வசதி வாழ்க்கையை பொறுத்து தனி ஆகப்பட்டது மிக பெரிய அளவுல ஒரு கடுமையான ஒரு காலத்தை கொடுத்துட்டா இருந்தான் சொல்லணும் ஏன்னா நீதிமான்னு சொல்லவரே சும்மா இருப்பாரா நீதிமான்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரி தான் இது என்னுடைய சொந்த வீடா இருந்தாலும் தப்பு செஞ்சவங்க தண்ட தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு உப்ப தின்னவங்க தண்ணிய குடிச்சுதான் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு மிக பெரிய அளவ இந்த சனி பகவான் இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு ஒரு பலனை கொடுத்துட்டாரு மேடம் நாங்க ஒண்ணுமே தப்பு செய்யல நான் நல்லாதான் இருந்தேன் ஆனாலும் எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நான் வந்து எந்த ஒரு தூசிக்கோ துரும்புக்கோ எந்த ஒரு உயிருக்கோ நான் தீங்கு விளைவிக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல கடுமையான பலனை அனுபவிச்சிருப்பாங்க ஏன் அவங்க தப்பே செய்யாம ஏன் பலனை கொடுத்தாரு ஒரு கொடுமையான விஷயத்த அது கர்மா கர்மாதிபதியும் சனிதானே அவங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச தவறுக்கு இந்த காலகட்டத்துல அதாவது சனி பகவான் கரெக்டான டயத்தை பார்த்து எதிர்பார்த்துட்டு இருப்பாரு இந்த டயம் வந்துரும் நம்ம அவருங்களை வச்சு செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டயத்தை பார்த்து கரெக்டா கல்லடி அடிப்பாரு அதுதான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு யாரா இருந்தாலும் சரி பெரிய பெரிய தொழில் அதிபர்களாக பெரிய பெரிய தொழில் செய்வர்களாக பெரிய பெரிய ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கூட இந்த கும்பராசி அன்பர்கள் மீது எறியப்பட்ட அந்த கல்லாகப்பட்டது மிக அக்யூரேட்டாக எங்க அடிபடணுமோ அங்க அடிபட்டிருக்கும் அந்த அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஒரு மிக பெரிய பேரிடர்களை கொடுத்த காலம்தான் கடந்த இரண்டு வருடம் இப்போ இந்த மார்ச் மாதத்திலிருந்து கொஞ்சம் நிவாரணம் போனா போகுது நீ தப்பிச்சு போய்கோ அப்படின்ற மாதிரியாக கொஞ்சம் நிவாரணம் கொடுக்க என்ன செய்ய குடும்பஸ்தானத்துக்கு போறார் குடும்பஸ்தானத்துல ஏற்கனவே ராகு பகவான் வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாரு இந்த கும்பராசி ராசி என்பர்களை கும்பராசி என்பர்களுக்கு குடும்பம் ரீதியாக சில மன வேதனைகளை மன உளைச்சல்களை கடுமையான ஒரு அசிங்கங்களை அவமானங்களை இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த ராகு பகவான் ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கிறாரு இந்த மாதத்துல இருந்து நானும் கூட சேர்றேன் அப்படின்ற மாதிரியாக அந்த சனி பகவான் போறாரு சனி பகவான் போறது அந்த அளவுக்கு குடும்பஸ்தானத்துல நல்லதை கொடுக்குமா அப்படின்னா நான் மேலும் மேலும் சொல்ற மாதிரிதான் திரும்ப அந்த பழைய தான் நம்ம சொல்லுவோம் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா உங்களுக்கு எளிமையான வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் சனி பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார் அதே சமயத்துல ஒரு பிரார்த்தனை ஒரு வழிபாடு ஒரு ஆன்மீக சிந்தனை இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த சனி பகவான் உங்களை தொடக்கூடிய அவசியமே கிடையாது கும்பராசி என்பர்கள் யாராவது தவறான வழியில இருந்தா கூட நீங்க உங்களை திருத்திக்கிட்டீங்க அப்படின்னா இனியா இனி வரக்கூடிய காலங்களாவது உங்களுக்கு ஒரு நல்ல நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலங்களாக இருக்கும் ராகவும் சேம் தான் டிட்டோ தான் நீங்க எந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் இருக்கிறீங்களோ எந்த அளவுக்கு ஒரு தெய்வ வழிபாடு இருக்குதோ எந்த அளவுக்கு ஒரு எளிமையா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சியை ஆனா குடும்ப உறவுகளை கண்டிப்பாக உங்களுக்கு பிரிவுகளை கண்டிப்பா எல்லாத்திலயும் நம்ம சந்தோஷமா இருக்கணும் நம்ம ஜாயின்ட் ஃபேமிலியும் இருந்துக்கணும் பொருளாதார வளர்ச்சியும் இருக்கணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா முடியாது ஏன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூட்டு குடும்பமாக இருக்கும் போது வளர்ச்சி இருக்காது ஆனா தனி குடும்பமாக போகும்போது அதுல நிறைய வளர்ச்சிகள் இருக்கும் அதுதான் அந்த சனி பகவானும் ராகு பகவானும் செய்யக்கூடிய வேலைகள் ஏன்னா கலியுகத்துக்கு சில அசம்பாவிதமான ஒரு செயல்களை செஞ்சா அந்த கலியுகம் நிறைவு பெறும் இயற்கைக்கு மாறாக சில விஷயங்களை செய்யும் போதுதான் அந்த நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும் அது மாதிரிதான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு சில விதமான ஒரு விஷயங்களை நீங்க துறக்கணும் நமக்கு குடும்பம் வேண்டாம் சில உறவுகள் வேண்டாம் நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் போதும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து தொழில் வரும்போது மூலதனம்ன்றது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும் ஏன்னா கும்பராசிக்கு நான்காம் இடத்துல அந்த குரு பகவான் இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான் பதினோராம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் சம்பந்தமான முதலீடுகள் தொழிலுக்கு உண்டான தேவையான நிதி வளங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்கள் கிட்ட நமக்கு விஷயம் என்னன்னா எது செய்யணும்னாலும் வேண்டாம் சொல்லாம உடனே செய்வாங்க நீ இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் வரைமுறையே இருக்காது நீ கீழே இறங்கி அங்க போய் அந்த மெஷினரிய இது பண்ணி நீ செய்யணும் ஒரு கூலி தொழிலாளியோட வேலையும் செய்யணும் செய்வாங்க அடுத்தது நீ அங்க மேனேஜர் போஸ்ட்ல போய் அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொன்னா கூட அதையும் செய்வாங்க அதுதான் அந்த கும்பராசி என்பர்களுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷாலிட்டியை அந்த அளவுக்கு பல திறமைகளை கையில வச்சிருந்தும் தன்னுடைய திறமைகளுக்கு ஒரு அடக்கமாக ஒரு என்ன சொல்றது ஒரு நேர்த்தியாக எந்த விதமான ஒரு பிரபகண்டாவும் இல்லாம ஒரு நம் ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடியவர்கள் கும்பராசி என்பர்கள் உங்களுடைய மனதிற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி சில நல்ல வளர்ச்சியான காலம் இந்த மார்ச் மாதத்துல இருந்து கிடைக்கும் போது ரொம்ப பயப்பட வேண்டாம் குடும்ப உறவுகள்ல சில விரிசல்கள் இருக்கு இல்ல குடும்பத்துல ஒரு பண வருவா வருமானம் பற்றாக்குறையாக இருக்கு அப்படின்னா சில தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சில விஷயங்கள் நல்லா வந்துடும் இந்த கும்பராசி என்பர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்ற போது நான் என்னுடைய கிளையன்ஸ் மூலமாக செய்த அந்த ஒரு ஆய்வின் கும்பராசி என்பர்கள் நிறைய பேர் என்ன செய் உங்களுடைய இஷ்டத்துக்கு தெய்வத்தை வழிபாடு பண்றது அதாவது கோயிலுக்கு போறது கோயில் ஒரு ஒரு மனநிலையோடு தெய்வ வழிபாடு பண்றதே கிடையாது நிறைய பேர் பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு கண்ட கண்ட டயத்துல போறது உங்களுடைய ஒரு மனநிலை இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா உங்களுடைய மனம்தான் சுத்தமா இருக்கணும் நீங்க நான்வெஜ் சாப்பிட்டீங்க அதெல்லாம் ஒரு விஷயம் இருந்தா கூட உங்க மனமாகப்பட்டது ஒரு தூய்மையான ஒரு எண்ணத்தோட இருக்கணும் அங்க போகும்போது ஐயோ நம்ம கோயிலுக்கு போகணுமே நம்மளுடைய கஷ்டம் தீரணுமே அப்படின்னு ஒரு அவசர அவசரமா கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு தெய்வத்தை பார்த்த உடனே எதுவுமே பிரார்த்தனை பண்ண தோணாது ஏதோ நம்ம பார்த்துட்டோம் சரி நம்ம பார்த்துட்டோம் அடுத்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி அப்புறம் அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்க இந்த மிளகு தீபம் ஏத்துறது இந்த கும்பராசி என்பர்கள் நிறைய பேர் தவறான ஒரு செயலை செய்யறீங்க மிளகு தீபம் அது யார் சொன்னாங்களே தெரியல அந்த மிளகு தீபம் ஏத்தவே கூடாது மிளகுன்றது மகாலட்சுமிக்கு ஈடான ஒரு பொருள் தானியம் அந்த தானியத்தை போய் அதுவும் கருப்பு கலர் துணிலோ போட்டு அங்க கோயில்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க அப்படின்னு செய்யறது அதெல்லாம் செய்யாதீங்க செஞ்சீங்கன்னா மேலும் மேலும் பாவங்கள் வரும் அந்த பாவங்கள்னால உங்களுடைய குழந்தைகள் தான் கஷ்டப்படுவாங்க இந்த மாதிரி கண்ட கண்ட விஷயங்களை செய்து தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகிறவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் தான் இதெல்லாம் செய்யாம உங்களுடைய ஜாதகத்துக்கு என்ன தெய்வமோ அதை தெரிஞ்சுக்கோங்க அந்த தெய்வத்தை பிடிச்சுக்கோங்க இப்போ நமக்கு அம்மா அப்பான்னு இருக்கிறாங்க ஏன் நம்ம அவங்கள நம்பிதான் எல்லாமே செய்யறோம் ஏன்னா நமக்கு வழிகாட்டுபவர்கள் நம்மளை ஒரு நல்ல வழிக்கு எடுத்து செல்பவர்களே நம்மளுடைய பெற்றோர்கள் தான் அப்படி இருக்கும்போது அவர்களை நம்ம விடாப்படியா பிடிச்சுக்கிறோம் இந்த ஒரு வயது வர வரைக்கும் நம்ம அவர்களை விடாப்படியா பிடிச்சுக்கிறோம் அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேமிலி நமக்குன்னு ஒரு குழந்தைகள் வரும்போது அந்த குழந்தைகள் நம்ம சொன்ன பேச்சு கேக்கணும் இதுதான் அந்த வாழ்க்கையினுடைய தத்துவம் அதே தான் உங்களுடைய ஜாதகத்துக்குன்னு ஒரு தெய்வங்கள் இருக்கும் அந்த தெய்வங்களை விடாப்பிடியாக பிடிச்சுக்கோங்க நல்ல வாழ்க்கையில முன்னேற்றம் அடைங்க அதற்கு ஒரு தொடக்கமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்